தயிரை மறந்தும் கூட இந்த பாத்திரங்களில் வைக்காதீங்க, அதோட எஃபெக்ட் உடனே காமிக்கும். தயிர் என்பது பாலிலிருந்து தயிராக மாற்றுவதன் மூலம் பெறப்படும் ஒரு உணவுப் பொருளாகும். பாலில் உள்ள லாக்டிக் அமில நுண்ணுயிர்கள் பாலில் நொதித்தல் செய்வதன் மூலம் தயிர் உருவாகிறது. இந்திய சமையலறையில் தயிர் அதிகமாக பயன்படுத்தப்படுகிறது. கோடையில் தயிர் மோர் சாப்பிடுபவர்களின் எண்ணிக்கை அதிகரிக்கும். தயிர் உடலை குளிர்ச்சிப்படுத்தும் என்ற போதிலும் இது சுவையாக மட்டுமல்லாமல் செரிமானத்திற்கும் நன்மை தரும் என்று கருதப்படுகிறது. ஆனால் தயிர் வைத்திருக்க எந்த பாத்திரத்தை பயன்படுத்த வேண்டும், எதை பயன்படுத்தக்கூடாது என்பது உங்களுக்கு தெரியுமா? சில பாத்திரங்களில் தயிர் வைப்பது ஆரோக்கியத்திற்கு தீங்கு விளைவிக்கும். குறிப்பாக பித்தளை மற்றும் செம்பு பாத்திரங்களில் தயிர் சமைக்கவே கூடாது. செம்பு மற்றும் பித்தளை உலோகங்கள் இரண்டும் அமில பொருட்களுடன் வேதியியல் ரீதியாக வினைபுரிகின்றன. தயிரில் லாக்டிக் அமிலம் இருப்பதால் இந்த உலோக பாத்திரங்களில் சேமிக்கப்படும் போது வேதியியல் எதிர்வினை செப்பு சல்பேட் அல்லது பிற நச்சு சேர்மங்கள் உருவாக வழிவகுக்கும். இந்த சேர்மங்கள் உடலில் நுழைந்து நச்சு விளைவுகளை ஏற்படுத்தும். இது வயிற்றுவலி, வாந்தி, குமட்டல், தலைவலி மற்றும் கடுமையான சந்தர்ப்பங்களில் உணவு விஷம் போன்ற பிரச்சனைகளை ஏற்படுத்தும். இது தவிர பித்தளை அல்லது செம்பு பாத்திரத்தில் நீண்ட நேரம் சேமித்து வைக்கும் தயிர் அதிக தீங்கு விளைவிக்கும். எனவே தவறுதலாக இந்த பாத்திரங்களில் தயிர் படிந்தால் அதை சாப்பிடுவதை தவிர்க்க வேண்டும். சரியான தகவல் இல்லாமல் பாரம்பரிய பாத்திரங்களை பயன்படுத்தும் வீடுகளில் இந்த பிரச்சனை அதிகமாக காணப்படுகிறது. தயிர் பதப்படுத்துவதற்கு கண்ணாடி, களிமண், பீங்கான் அல்லது எஃகு பாத்திரங்களை பயன்படுத்துவது சிறந்தது என்று கருதப்படுகிறது. இந்த பாத்திரங்கள் தயிரின் வேதியியல் பண்புகளை பாதுகாக்கின்றன. மேலும் எந்த தீங்கு விளைவிக்கும் எதிர்வினைகளும் ஏற்படாது. எனவே அடுத்த முறை நீங்கள் தயிர் வைக்கும் போது பாத்திரத்தை புத்திசாலித்தனமாக தேர்ந்தெடுக்கவும். சிறிய கவனக்குறைவு ஆரோக்கியத்திற்கு ஆபத்தானது என்பதை நிரூபிக்கும். சரியான தகவல்களும் சரியான பழக்க வழக்கங்களும் மட்டுமே நம்மை ஆரோக்கியமாக வைத்திருக்கும். தயிரில் புரோபயாட்டிக்குகள் உள்ளன. அவை செரிமானத்திற்கு உதவுகின்றன. கால்சியம் மற்றும் புரதம். தயிரில் கால்சியம் மற்றும் புரதம் நிறைந்துள்ளன. அவை எலும்புகளை வலுவடைய செய்கின்றன. மற்ற ஊட்டச்சத்துக்கள். தயிரில் துத்தநாகம், வைட்டமின் இ, பாஸ்பரஸ் போன்ற மற்ற ஊட்டச்சத்துக்களும் உள்ளன. தயிர் குளிர்ச்சியானது என்பதால் ஆயுர்வேத நிபுணர்கள் குளிர்காலத்தில் தயிர் சாப்பிடக்கூடாது என்கின்றனர். தயிர் ஈறுகளின் நலன் மேம்படுத்துவதற்கு உதவுகிறது. ஏனென்றால் அது லாக்டிக் அமிலங்களின் புரோபயோட்டிக் விளைவால் உதவுகிறது. தயிர் மோர் இல்லாத போது ஒரு பச்சை மிளகாய் காம்பை கிள்ளி போட்டால் கெட்டி தயிர் தயார் செய்யலாம்.